இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷத்தின் ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்கும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பேசுகின்ற பொழுது அவர்கள் தேவனோடு கூட ரகசியங்களை பேசுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனத்தின்படி பக்தி விருத்தி அடைவதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒருவேளை பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு, பரிசுத்தவான்கள் பரிசுத்தத்திலே இன்னும் பலமாய் வளரும் பொருட்டு அல்லது பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும் பொருட்டு சுவிசேஷத்தின் வேலைக்காக ஒருவேளை நாம் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனானவர் சபையில் முதலாவது அப்போஸ்தலர்களையும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த பவுலினுடைய வேலை என்னவென்றால், எப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்காக பிடிக்கப்பட்டானோ அப்பொழுதே இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி பிரசங்கம் பண்ணினான். இவன் பிரசங்கம் பண்ணினதை கேட்டு அநேகர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கே ஒரு சபையை உருவாக்கிவிட்டு பின்பு கடந்து செல்லுகிறவனாக காணப்பட்டதை இப்படியே ஆசியா கண்டத்திலே பல இடங்களிலே சபைகளை, ஆத்துமாக்களை ஆண்டவரண்டை வழிநடத்தி சபைகளை உருவாக்கின காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் அப்போஸ்தலருடைய பணி ஜனங்களை கர்த்தரண்டை நடத்தி ஒரு சபையை உருவாக்கிவிட்டு அடுத்த இடத்திற்கு கடந்து செல்லுகிறதை குறித்து நாம் பரிசுத்த பவுலின் வாழ்க்கையின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் சபைகளை உருவாக்கி அதை அப்போஸ்தலர்களையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் என்று வேதம் சொல்லுகிறது. தீர்க்க தரிசனமான வார்த்தை சபைக்குள்ளாக இருந்து வர வேண்டும் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் இரண்டாவதாக, சபை பக்தி விருத்தி அடையும்படிக்காக தீர்க்கதரிசிகளை கொண்டு ஆண்டவர் சபையிலே வார்த்தைகளை அனுப்புவதையும் நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். மூன்றாவதாக, போதகர்கள் அவருடைய சபையை கர்த்தருக்குள்ளாக ஆழமாய் நடத்துகின்ற பரிசுத்த ஆவியானுடைய கிருபையை பெற்றவர்கள் என்பதை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இன்னும் ஊழியத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அற்புதங்களையும் ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவிதமான பாஷைகளை பேசுகிறவர்களையும் ஆண்டவர் சபையிலே ஏற்படுத்தினார் என்பதாக பரிசுத்த வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் சபையானது பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்க வேண்டும். அதற்காக ஆண்டவருக்கேற்ற பரிசுத்தம், அதை குறித்ததான வாஞ்சை, விருப்பம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்திலே சொன்னபோது, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து அப்படி சொன்னார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய சபையானது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவத்தை உடையதாக காணப்பட வேண்டும். கர்த்தருடைய சபையானது சுவிசேஷ வேலைகளை செய்கிறதாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைய வேண்டும் என்பதை இங்கே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தையை கொண்டு நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சபை எப்பொழுது பக்தி விருத்தி அடையுமே என்றால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது மாத்திரமே சபை பக்தி விருத்தி அடையும் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருடைய சபையானது அல்லது கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கின்ற ஜனங்களை இந்த பரிசுத்த ஆவியானுடைய நிரப்பப்படுதலை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய விசுவாச வாழ்க்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது சற்று யோசித்து பார்ப்போம். ஆதி திருச்சபையிலே இந்த கிருபைகள் காணப்பட்டது. ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்பட்டார். பற்பல பாஷைகளை பேசினார்கள். ஒவ்வொருவரையும் ஆவியானவர் எடுத்து பயன்படுத்தினார் என்பதை நாம் மறந்து போகவே முடியாது. சபை பக்தி விருத்தி அடைய வேண்டுமே என்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்ப வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அந்த விசுவாசத்திலே நாம் பலப்படுவோம். ஆண்டவரே, என்னையும் ஆதி திருச்சபையில் உள்ள ஜனங்களைப் போல மாற்றிவிடும். பரிசுத்தத்தையும் அதனைத் தொடர்ந்து ஒரு பெரிய ரட்சிப்பையும் அதனைத் தொடர்ந்து ஒரு பெரிய ஆ பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற அனுபவத்தையும் தாரும் என்று கேட்கின்ற பொழுது நீங்கள் அநேகருக்கு பிரயோஜனமான பாத்திரமாய் காணப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை தலைகீழாய் மாறும். நீங்கள் இயேசுவுக்காக பலத்த சாட்சிகளாய் வாழுவீர்கள். சுவிசேஷங்களுடைய வேலைகளை செய்வீர்கள். சிலரை ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாக மாற்ற போதுமானவராக இருக்கிறார். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது இந்த செயல்பாடுகள் எல்லாம் நடப்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் எந்த நிலைமையிலே காணப்படுகிறோம்? ஒருவேளை வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டுள்ளது, நாம் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருப்போம் என்றால் ஆண்டவர் நம்மை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு திருச்சபையே, விசுவாச வாழ்க்கையிலே நான் எந்த நிலையிலே காணப்படுகிறேன்? சற்று நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம், வாஞ்சையோடு கூட கேட்போம். அவர் நம்மை நிரப்புகிறவர். அவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய வித்தியாசத்தை கட்டளையிடுகிறார், ஒரு பெரிய மாற்றத்தை தருகிறார். சபை பக்தி விருத்திலே பெருகும்படியாய் உதவி செய்கிறார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.